ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். ஸோ TNPSC வந்து பார்த்தீங்கன்னா அஃபிஷியலாக ஒரு டெலிகிராம் குரூப் வந்து ஓப்பன் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த குரூப்போட லிங்க்கை வந்து நம்ம டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வந்து கொடுத்துருக்கோம். அதில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ என்னென்ன அப்டேட் வருதோ அது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அதில் கொடுத்துருவாங்க, சரிங்களா? ஸோ TNPSC latest update, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தேர்வர்கள் கேட்கக்கூடிய சந்தேகங்களுக்கான பதில்கள். ஸோ இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இந்த குரூப்பில் வந்து போஸ்ட் பண்ணுவாங்க. ஸோ TNPSC படிக்கிற எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா இந்த குரூப் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது வந்து TNPSC அஃபிஷியல் டெலிகிராம் சேனல், ஓகேங்களா? ஸோ அதனால் இன்னும் ஜாயின் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் குரூப் லிங்க் இருக்குது, ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ அதே மாதிரி நம்ம சேனலில் நவம்பர் 21ஆம் தேதியிலிருந்து ஜிகேக்கான SYLLABUSWISE TEST BATCH வந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். நெக்ஸ்ட் GROUP 4 exam படிக்கிறவங்களுக்காக, சரிங்களா? இதில் வந்து டோட்டலாக வந்து நம்ம 55 டெஸ்ட்டை வந்து கவர் பண்ண போகிறோம். பைலங்குவலாக வந்து உங்களுக்கு டெஸ்ட் வந்து இருக்கும். ஸோ இந்த டெஸ்ட்டில் ஜாயின் பண்ணணும் அப்படின்னாலும் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் ஒரு டெலிகிராம் குரூப்போட லிங்க் இருக்குது, அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணுறதுக்கான ஃபீஸ் வந்து பார்த்தீங்கன்னா 350. இதை வந்து GPay அல்லது ஃபோன்பே மூலமாக ஸ்க்ரீனில் தெரியுற இந்த ரெண்டு நம்பரில் ஏதாவது ஒரு நம்பருக்கு நீங்கள் வந்து பே பண்ணலாம். ஸோ டெஸ்ட்டை வந்து நீங்கள் எத்தனை தடவை வேணாலும் அட்டன் பண்ணி பார்த்துக்கலாம். ரிவிஷன் பர்பஸ்க்கும் யூஸ் பண்ணிக்கலாம், ஓகேங்களா? ஸோ நீங்கள் பே பண்ணதுக்கப்புறம் உங்களை டெலிகிராமில் ஒரு ப்ரைவேட் குரூப்பில் ஆட் பண்ணிவிடுவோம். அந்த குரூப்பில் உங்களுக்கு question paper PDF, answer key PDF இது எல்லாமே வரும். ஸோ பிடிஎஃபாக கொடுக்குறதால நீங்கள் பிரிண்ட் அவுட் எடுத்து டெஸ்ட் யூஸ் பண்ணலாம். அப்படி இல்லைனா நீங்கள் ஃபோனை யூஸ் பார்த்து OMR ஷீட்டை மட்டும் பிரிண்ட் அவுட் எடுத்து நீங்கள் டெஸ்ட் அட்டன் பண்ணலாம், சரிங்களா? ஸோ டெஸ்ட் அட்டன் பண்ணுறதுக்கான டைம் வந்து பார்த்தீங்கன்னா 1 டே. அதாவது ரேங்க் லிஸ்ட்டில் உங்கள் நேம் வரணும் அப்படின்னா அடுத்த 24 ஹவர்ஸ்க்குள்ளே நீங்கள் டெஸ்ட்டை வந்து அட்டன் பண்ணணும். இல்லை எனக்கு ரேங்க் லிஸ்ட்லாம் வேணாம், நான் டெஸ்ட்டை வந்து நான் எப்போ வந்து கம்ப்ளீட் பண்ணுறேனோ அப்போ வந்து கம்ப்ளீட் பண்ணிக்கிறேன் அப்படின்னு நினைக்கிறவங்க ஸோ PDF வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணி எப்போ வேணாலும் எழுதிக்க முடியும், சரிங்களா? ஸோ இதில் வந்து ஃபுல் சிலபஸ் வந்து நம்ம கவர் பண்ணியிருக்கோம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா லாஸ்ட்டு GK batch, சரிங்களா? ஸோ நம்ம சேனலில் last GK batch detailed where to study வந்து நம்ம கொடுத்துருக்கோம், சரிங்களா? ஸோ நீங்கள் பேட்ச்லேயே ஜாயின் பண்ணலனாலும் இந்த வேர் டு ஸ்டடி PDF வந்து உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இதை நீங்கள் டவுன்லோட் பண்ணணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் ஷெடியூல் லிங்க் இருக்குது, டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ஸோ புதுசாக படிக்கிறவங்க ஜிகேவை பொறுத்த வரைக்கும் சிலபஸ் வைஸ் அப்ரோச் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ அதுதான் உங்களுக்கு எக்ஸாமில் வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ புக் வைஸ் படிக்கிறது வந்து உங்களுக்கு கண்டினியூட்டி இருக்காது, சரிங்களா? ஃபார் எக்ஸாம்பிளுக்கு முகலாயர்கள் இருக்குது அப்படின்னா அது நீங்கள் 7th 11th ஹிஸ்ட்ரியை வந்து படிச்சிட்டிங்க அப்படின்னா அந்த டாபிக் வந்து முடிஞ்சிடும். ப்ளஸ் வந்து உங்களுக்கு ஒரு கண்டினியூட்டி வந்து கிடைக்கும். நோட்ஸ் எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். நெக்ஸ்ட் டைம் ரிவிஷன் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ ஜிகேவை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய அப்ரோச் வந்து சிலபஸ் வைஸ் தான் இருக்கணும். ஸோ நியூ புக்கை மட்டும் நீங்கள் கவர் பண்ணிங்கன்னா போதும். பட் தமிழுக்கு வந்து நீங்கள் நியூ அண்ட் ஓல்டு ரெண்டுத்தையும் கவர் பண்ணணும். ஜிகேவை பொறுத்த வரைக்கும் நீங்கள் நியூ புக்கை கவர் பண்ணிங்கன்னா போதும், சரிங்களா? ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு டாப்பிக்காக வந்து நம்ம டெஸ்ட் வைக்கிறோம். அது ஸ்கூல் புக்கில் எங்கே இருக்குது அப்படின்றதையும் நம்ம வந்து கிளியராக மென்ஷன் பண்ணியிருக்கோம். ஸ்கூல் புக்கில் இல்லாத டாப்பிக்கான நோட்ஸை வந்து நம்ம குரூப்பில் வந்து ஷேர் பண்ணிவிடுவோம். ஸோ கொஸ்டினுமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நம்ம டீப்பாக எடுத்திருக்கோம். டெஸ்ட்டு ஒன்றுக்கான கொஸ்டின் பேப்பர் உங்களுக்கு மாடலுக்காக நம்ம டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வந்து கொடுத்துருக்கோம். ஸோ அதையும் வந்து பாருங்கள். ஸோ நவம்பர் 21லேருந்து ஸ்டார்ட் ஆகிறதால ஸோ லாஸ்ட் டே வரைக்கும் வெயிட் பண்ணாமல் ஸோ இன்றைக்கே நீங்கள் ஃபீஸ் பே பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. லாஸ்ட் டைம் வந்து உங்களுக்கு சர்வர் இஷ்யூ வரதுக்கான சான்சஸ் நிறையவே இருக்குது. வேறு ஏதாச்சும் டவுட் இருக்குது அப்படின்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.